Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அப்போதான் வந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரிய வரும். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க, குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்ச இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் கடலை பருப்பை எடுத்து ஒரு 2 மணி நேரம் வந்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேங்க. ஆர்டினரி பச்சை தண்ணியில தான் வந்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ ஒரு சில டைமில் பார்த்தீங்களன்னா நல்லா ஒரு சூடான தண்ணியோட, இப்போ நம்ம பருப்பு வடை அது மாதிரி எல்லாம் செய்யும் போது ஒரு சூடான தண்ணியோட ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து அந்த பருப்பு நல்லாவே ஊறி வந்துருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு ப்ராப்பராக வந்து நம்ம செய்யணும். அப்போ தான் கிறிஸ்பியான நமக்கு ஸ்நாக்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் 2 மணி நேரம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து ஆர்டினரி தண்ணியில தான் வந்து நான் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். ஆல்ரெடி நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சதுனால ஃபர்ஸ்ட் வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு 2-3 முறை நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். திரும்பவுமே வந்து இந்த கலர் வந்து இது பாருங்க, இது மாதிரி வந்து கலர் வந்து இருக்கக்கூடாது. நல்லா ப்ராப்பரான தண்ணி வந்து நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். நல்லா வந்து இந்த தண்ணியெல்லாம் பிசைஞ்சிட்டு கழுவி ஊற்றிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை கொஞ்சமாக வந்து தண்ணி இருக்கு பாருங்க. இது போல தண்ணிகள் இல்லாமல் ஒரு காட்டன் கிளாத்தால நல்லா வந்து நீங்கள் ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு 5 நிமிஷத்துல நல்லா வந்து ட்ரை ஆகிடும். நீங்கள் வெயிலில் வந்து வச்சு நீங்கள் எடுக்காதீங்க. ஒரு காட்டன் கிளாத்தால் நீங்கள் வச்சு அழுத்தி பிடிச்சி நீங்கள் இது பண்ணீங்களா டக்குன்னு வந்து இந்த தண்ணிகள் இல்லாமல் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அது போல் நான் செய்து எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படி இல்லைன்னா இது போல் அகலமான ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது போல் காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா நீங்கள் இது போல் நீங்கள் தொடச்சி விட்டீங்கன்னா டக்குன்னு வந்து இந்த பருப்பெல்லாம் இல்லை தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிடும். நம்ம டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செய்து முடிச்சிடலாங்க. ஈஸியாகவும் தான் இருக்கும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாங்க, அதிகமான குவான்டிட்டியில் செய்யும் போது. இப்போ நம்ம செய்கிற மெத்தடோடு நீங்கள் செய்தீங்கன்னா குழந்தைவே விரும்பி நல்லா சாப்பிட்டு டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து முழுமையாக காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து நம்ம செய்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட தண்ணிகள் வந்து இருக்கக்கூடாது.
ஏன் வந்து கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது சிடு சிடுன்னு சொல்லிட்டு மேலே வந்து தெறிக்குங்க. அதனால தான் கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதுக்காக ஒன்றும் அப்படி இல்லை, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்களன்னா நீங்கள் வடிகட்டிட்டு கூட டைரெக்டாக நீங்கள் எண்ணெயில் போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்க, ஓரளவுக்கு தண்ணிகள் இல்லாமல் நம்ம இது போல் எடுத்துக்கிட்டோம் பாருங்க. இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, பொரிச்சு எடுத்துக்கிறதுக்காக நான் ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வந்து ட்ரை பண்ணி வச்சிருக்க பருப்பை வந்து முழுமையாக சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே முழுமையான பருப்பும் மொத்தமாகவும் சேர்த்து விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து இது பொங்கி வந்து மேலே வருங்க. அதனால வந்து முழுமையான பருப்பை வந்து சேர்த்து விட்டுறாதீங்க. பாருங்க, நான் மொத்தமாகவே நம்ம எடுத்திருக்கிற பருப்பு எல்லாமே நான் வந்து சேர்த்து விட்டுக்கிட்டேன். இது போல அடியில வந்து தங்கிடும். ஏன்னா அது பருப்போட வெயிட் வந்து அதிகன்றதுனால அடியில போயிட்டு தங்கிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கரண்டியை வச்சு இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து எல்லா சைடும் பருப்பு வந்து நல்லாவே வெந்து வரும், கிறிஸ்பியா இருக்கும் சாப்பிட்றதுக்குமே. இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க. நல்லா வெந்து வந்துடுச்சுன்னா இந்த பருப்பு வந்து மேல அப்படியே வந்து தேலி வருங்க. அப்பதான் வந்து நம்ம வெந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு எடுத்து பார்க்கணுங்க. இதே போல நீங்க கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்பதான் எல்லா பருப்பும் நல்லா வெந்து வரும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த ரவுண்டிங்ல இந்த பருப்பெல்லாம் நல்லாவே வெந்து மேல வந்திருக்கு. இது கரெக்டா வந்து இது வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். இது கீழே மீதமான பருப்பு வந்து இன்னுமே கொஞ்சம் இருக்கு. இன்னும் அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு வெந்து வந்துடுச்சுன்னா கரெக்டா இருக்கும். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு ஒரு பட்டர் ஷீட் வந்து இது போல வச்சிருக்கேன். ஒரு பிளேட்ல வந்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய்கள் இல்லாம வடிகட்டிட்டு அந்த பட்டர் ஷீட் மேல போட்டுக்கலாம்.
இது போல ஒரு இந்த ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கோங்க, ஈஸியா இருக்கும். இதுல எப்படியுமே வந்து கொஞ்சமாவது வந்து எண்ணெய் வந்து மீத நிக்குங்க. அதனாலதான் நம்ம பட்டர் ஷீட்டு மேல போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, சவுண்ட் உங்களுக்கு நல்லாவே கேட்கும். பாருங்க, எண்ணெயை வந்து முழுமையா நம்ம வடிகட்டிட்டோம். இருந்தாலும் பட்டர் ஷீட் மேல நம்ம போட்டு எண்ணெய்கள் இல்லாம நம்ம எடுத்துக்கலாம். இதே போல மீதி இருக்கிற பருப்பையும் எடுத்துடலாங்க. ஸ்டவ் வந்து முழுமையா வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, முழுமையா நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதே எண்ணெயில கொஞ்சமா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெள்ளை பூண்டு தோலோட நச்சு வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம ஃபிளேவருக்காக இது விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எப்பவுமே பூண்டோட ஃபிளேவர் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை, கருவேப்பிலையோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா நீங்க அதிகமாகவே சேர்த்துக்குங்க. முழுமையா இது வந்து இதுல ஃப்ரை ஆகணும்ட்டு இல்லை, ஒரு பாதி அளவுக்கு ஃப்ரை ஆயிட்டாவே கரெக்டா இருக்கும். பாருங்க, இது போல நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதனால தான் வந்து நான் இது போல சல்லி கரண்டியை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. பாருங்க, வெள்ளை பூண்டோட அந்த நச்சுத்தன்மை முழுமையா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம இப்போ வந்து அந்த கடலை பருப்பை பட்டர் ஷீட்ல நம்ம சேர்த்துருக்கிறதுனால மீதமான எண்ணெயை வந்து இந்த பட்டர் ஷீட்டு வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நம்ம இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இது போல செய்துட்டு ஒரு முறை பட்டர் ஷீட்டாலே நல்லா இது போல அழுத்தி விட்டுருங்க. எண்ணெயோட சாப்பிட்டா எப்பவுமே உடம்புக்கு நல்லதில்லை. அதை போல தான் நம்ம இது போல நம்ம செய்துக்கிறோம். செய்துட்டு இது போல அப்சர்வான எண்ணெய் இல்லாம நம்ம இந்த கடலை பருப்பை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து நம்ம எண்ணெயை வந்து எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். நான் இப்போ பருப்பு வந்து சேர்க்கிறேன். பாருங்க, அந்த சவுண்டே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்ட்டு.
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வெள்ளை பூண்டும் கருவேப்பிலையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு ஸ்நாக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் உப்பு கரிச்ச மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்திருக்கேன். இது நல்லா வந்து ஒரு கலர் தெரியணுன்றதுக்காக நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் அளவை விட கொஞ்சம் குறைவா வந்து பெருங்காயத்தூள், இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன டீஸ்பூன்றதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, இந்த டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற பொருள் எல்லாமே வந்து இந்த பருப்போட நல்லா வந்து கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு சூப்பரான ஃபிளேவரோட கிறிஸ்பியான கடலை பருப்பு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பசங்க ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்க வெளியே எடுத்துட்டு போயிட்டு எங்கன்னா டிராவல் போகும்போது இதை நீங்க எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடலாம். வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரொம்பவே இந்த கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.